தோத்து போன மேட்சில் இந்திய அணி சர்ப்ரைஸான வெற்றி. இந்திய அணியின் மானம் காத்த தமிழக வீரர், அதிர்ச்சியில் உறைந்த இலங்கை அணி வீரர்கள். அதாவது இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஒருநாள் போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. ஏற்கனவே முதல் ஒருநாள் போட்டி டிராவில் முடிவடைந்ததை தொடர்ந்து இன்றைய இரண்டாவது ஒருநாள் போட்டியின் வெற்றி என்பது இந்த இரு அணிகளுக்கும் மிகவும் முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்டது. அப்படி பயங்கர எதிர்பார்ப்பில் தொடங்கிய இந்த போட்டியில் டாஸ் ஜெயிச்ச இலங்கை அணியோ முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்து பேட்டிங்கை தொடங்கியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து இலங்கை அணி பேட்ஸ்மேன்களில் பதும் நிசன்காவை தவிர மற்ற அனைத்து பேட்ஸ்மேன்களுமே ஓரளவுக்கு சிறப்பாக விளையாட, அதன் விளைவு ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி நாற்பது ரன்கள் வரை எடுத்திருந்தனர் இலங்கை அணியினர். மேலும் பந்து வீச்சில் இந்திய அணி சார்பில் சிறப்பாக பந்து வீசி அதிகபட்சமாக மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி பத்து ஓவர்களும் வீசி வெறும் முப்பது ரன்கள் மட்டுமே கொடுத்து அசத்தியிருந்தார் தமிழக வீரர் Washington sundar. இவரின் சிறப்பான பந்து வீச்சு தான் இலங்கை அணியின் ரன் ரேட்டை பயங்கரமாக கட்டுப்படுத்தியது. மேலும் இருநூத்தி நாற்பது ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மாவோ அதிரடியில சும்மா பிரிச்சு விட்டாருங்க. அந்த பக்கமோ சுப்மன் கில்லும் நிதானமாக விளையாடி வர, இதனால் கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு ஓவர்களிலேயே கிட்டத்தட்ட நூறு ரன்களை தொட்டுவிட்டது இந்திய அணி. இதன் காரணமாக இருபது இருபத்தைந்து ஓவர்களிலேயே இந்த மேட்சில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிடும் என்ற எளிதான சூழலே உருவாகியிருந்தது. ஆனால் சர்ப்ரைஸாக திடீரென rohit sharma விக்கெட்டை இழக்க, அதனைத் தொடர்ந்து சுப்மன் கில், சிவம் துபே, விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல்னு இப்படி அடுத்தடுத்து விக்கெட்டுகள் சரிந்து நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்களில் ஆறு விக்கெட்டை இழந்து நின்றது இந்திய அணி. இதனால் திடீரென இந்த போட்டியில் இலங்கை அணி விஸ்வரூபம் எடுத்து வெற்றியை தங்கள் பக்கம் திருப்பினார்கள். ஆனாலும் கூட அப்போது ஜோடி சேர்ந்த அக்சர் பட்டேலும் நம்ம வாஷிங்டன் சுந்தரும் சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை அமைக்க, ஆனாலும் ஒரு கட்டத்தில் இலங்கை அணியின் பந்து வீச்சில் இந்திய பேட்ஸ்மேன்கள் சரண்டராக, இறுதியாக இந்த போட்டியில் இலங்கை அணி த்ரில்லாக வெற்றி பெற்றது. மேலும் என்னதான் இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவியிருந்தாலும் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரின் பெர்ஃபார்மன்ஸும் ரோஹித் சர்மாவின் பெர்ஃபார்மன்ஸும் இந்திய அணியின் வெற்றி என்றே சொல்லலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இன்றைய போட்டியில் இந்திய அணி பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.